பொண்ணுமா பொண்ணுமா, பருத்தி கொட்டை சாப்பிட மாட்டியா? பருத்தி கொட்டை வேண்டாமா? என்ன வேணும்? தண்ணியும் குடிக்க மாட்டேங்கிற. இட்லியா இல்லை சொல்லு. பருத்தி கொட்டை வேண்டாமா? குட்டி பொண்ணு இங்கே பாரு. குட்டி பொண்ணு, குட்டி பொண்ணு இங்கே பாரு. என்ன பருத்தி கொட்டை வேண்டாம்? பருத்தி கொட்டை வேண்டாமா? புண்ணாக்கு சாப்பிட்டாச்சா? ஏன் பருத்தி கொட்டைன்னா வெளுத்து கட்டுவ? ஏன் திங்கல? ஏன் வேணாங்க? பாரு, உருட்டி தள்ளுற, உருட்டி தள்ளுற. குறும்பு, சின்ன குறும்பு, குறும்பு பண்ணுற குட்டி பொண்ணு குறும்பு பண்ணுது. குறும்பான குறும்பு. எங்கே கண்ணில் தண்ணி வடியுதான்னு பார்க்கலாம். எதுக்கு 2 நாளாக கண்ணில் தண்ணி வடிஞ்சது சொல்லு? அழுதியா? உங்கள் அம்மா அடிச்சிச்சா? அந்த செவலை கொண்டு ஒன்று அடிச்சிச்சா? அழுதியா? சரி.